உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு: வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரை, அரைநெல்லி, நாவல், வாகை ஆகிய 9 விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தவை. புத்திர பேருக்காக இம்மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது. அற்புதமான இந்த குறிப்பை அன்பர்கள் நினைவில் நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் இன்பமும் தானாகவே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/2/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 21வது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகத்த நாள், சஷ்டி விரதம், வசந்த பஞ்சமி, காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள், மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் பவனி, நெல்லை நெல்லையப்பர் புறப்பாடு, கனிக்கம்ப நாயனார் குரு பூஜை, அண்ணா நினைவு நாள், சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 5 மணி அளவில் இருந்து 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி பஞ்சமி காலை 10:12 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி, நள்ளிரவு 2:30 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாரடைப்பு நோய் ஏற்படாமல் காக்க. இன்று மாரடைப்பு நோய் என்பது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. அதற்கு உரிய கிரகத்தை வழிபட தவறி விடுவதே இதற்கு காரணம். எல்லோருக்கும் மாரடைப்பு நோய் வராது, ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டுமே வரும். இதனை அவர்கள் ஜாதகத்தில் கண்டுகொள்ள முடியும். ஒருவரது ஜாதகத்திற்கு லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்து அதனுடைய தசா புத்தி நடக்கும் பொழுது அந்த 3ஆம் இடம் கடக ராசியாய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தோல் பகுதி மற்றும் இதயத்திலே நோய் வரும். அந்த 3ஆம் இடத்தின் அதிபதி குரு மற்றும் செவ்வாயாய் இருந்தால் அவருக்கு மாரடைப்பு நோய் வரும். அதனால் அன்பர்கள் தங்கள் ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பு இருந்தால் பயப்பட வேண்டாம். அதற்கு உரிய எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்துடனும் நீங்கள் வாழலாம். குடும்பத்தில் உள்ள மனைவி மக்களுக்கு இது போன்ற அமைப்பு இருந்தாலும் பரிகாரத்தின் வாயிலாக நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். மாரடைப்பு நோய் தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், மேற்கண்ட அமைப்பு உள்ள ஜாதகம் பெற்ற பெரியவர்கள் எல்லா வகையிலும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். மேலும் ஆயுள் முழுவதும் வாரம் தவறாமல் உங்கள் பகுதியிலே உள்ள முருகனை செவ்வாய்க்கிழமையிலே தரிசனம் செய்து வர வேண்டும். இந்த நாள் முருகப்பெருமான் மாரடைப்பில் இருந்து பாதுகாப்பார். இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை தரிசனம் செய்ய முடியாதவர் வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று கடலிலே நீராடி முருகனை தரிசித்து வந்தார். அவர்களை மாரடைப்பு தாக்காது. திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருகப்பெருமான் ஸ்தலம் குருவுக்குரிய ஸ்தலமாகும். குருவும் அவரே, செவ்வாயும் அவரே என்பதை அன்பர்கள் அறிய வேண்டும். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பகுதியை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜாதகத்திலே முதல் பாகம் லா என்று எழுதியிருக்கும். இதை லக்ன பாவம் என்றும் கூறுவார்கள். அப்படிப்பட்ட லக்ன பாவத்திலே இருக்கின்ற கிரகங்களை பொறுத்து அவர்களுடைய குணாதிசயங்கள் அமையும். முதலில் லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் சுத்தமாக இருந்தால் ஜாதகர் மிகவும் நல்லவர், பத்தரை மாற்றும் தங்கம் என்று ஜோதிட ரீதியாக அவரை வர்ணிக்கிறார்கள். லக்னத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் கற்பனை வளம் மிக்கவராக இருப்பார்கள், வெள்ளை மனம் படைத்தவராய் இருப்பார்கள், கள்ளம் கபடமற்றவர், குளுமையான தேகத்தை கொண்டவர். லக்னத்திலே சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் ஜாதகர் அழகாக இருப்பார், கலை நயத்துடன் இருப்பார், ரசிப்பார், ஜாதகர் இனிமையாய் இருப்பார். லக்னத்திலே புதன் இருக்க ஜாதகர் நிபுணராய் இருப்பார், கல்வியாளராய் இருப்பார். லக்னத்திலே குரு இருக்க ஜாதகர் நீதி நெறிகளை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே வழிகாட்டிய வண்ணமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு அவருக்கு இருக்கும். லக்னத்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்கள் முதன்மை வகிக்கும் தன்மையை இவர்கள் உருவாக்குவார்கள். உஷ்ண தேகம் கொண்டவர்கள். லக்னத்திலே செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் ஜாதகர் முன்கோபம் உடையவராய் இருப்பார். உங்கள் முகத்திலே அல்லது உடலிலே தழும்பு காயம், வெட்டு காயம் இருக்கும். ஜாதகருக்கு இரத்த அழுத்த நோய் இருக்கும். சூரியன் முதல் பிறகு செவ்வாயும் இணைந்து லக்னத்திலே இருப்பவர்கள் முகம் கடுகடு என்று இருக்கும். முன்கோபம் அதிகம் உடையவராய் இருப்பார். லக்னத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள் கடுமையான வேலை செய்பவர்களாகவும் அல்லது வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்களாக இருப்பார்கள். நீதி நேர்மையுடன் திறம் கொண்டவராய் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் இன்றைய தலைப்பு பிரகாசிக்க தொடங்கும் குரு. 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் பணவரவு தேடி வரும். வசந்த பஞ்சமிக்கு பிறகு பிப்ரவரி 4ஆம் தேதி ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவான் திருக்கணிதத்தின் வாக்கியத்தின் படி மதியம் 1:46 மணிக்கு வக்கர நிவர்த்தி அடைய உள்ளார். இதன் காரணமாக mesham, kanni, viruchagam உள்ளிட்ட 5 ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே நேர்மறை மாற்றங்கள் உருவாகும். தேவர்களின் குரு என்று அழைக்கப்படுகின்ற பிரகஸ்பதி ஒரு கோளாகவும் ஜோதிடத்திலே குரு பகவான் என்று அழைக்கப்படுகிறார். முழு சுபராய் விளங்கும் இவர் தற்பொழுது ரிஷப ராசியிலே வக்கர பெயர்ச்சி கதியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். பிப்ரவரி 4ஆம் தேதி மதியம் 1:45 மணிக்கு இவர் வக்கர நிவர்த்தி அடைய உள்ளார். அன்னை சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்க வசந்த பஞ்சமி பின் நடக்க உள்ள குரு வக்கர நிவர்த்தி பல ராசிக்காரர்களுக்கு திடீர் பண ஆதாயத்தை தரக்கூடிய அற்புதமாய் அமையும். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்கு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை வழங்கக்கூடிய குருவின் வக்கர நிவர்த்தி அமைய உள்ளது. நிதி நிலை முன்னேற்றத்தை காண்பதற்கான நேர்மறையான சூழல் நிலவும். திடீர் பணம் ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு உண்டாகும். வீட்டிலே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவுகள் மேம்படும். கடின உழைப்பிற்கு பிறகு நல்ல பலனை பெறுவீர்கள். உங்கள் வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல பலன்களை அடைவீர்கள். ரிஷபராசி. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை இந்த வேலை. எந்த வேலையும் அவர்கள் தொடங்கினால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கும். எதிலும் சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் முயற்சியால் எதிர்பார்த்த பணிகள் முடிக்க முடியும். வியாபாரம் தொடர்பாக பல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கல்வி தொடர்பான முன்னேற்றம் உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த அமைப்பு மிகவும் அற்புதமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலமாய் அமையும். உங்கள் வேலையிலே திருப்திகரமான சூழல் உண்டாகும். முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். வணிகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாகும். உங்களுக்கு எதிர்பார்த்த பண லாபம் கிடைக்கும். உங்களின் திட்டமிட்ட செயல்கள் வெற்றி கிடைக்கும். குருவின் மாற்றம் உங்களுக்கு திடீர் பணம் ஆதாயம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் திட்டமிட்ட வேலைகள் எளிதாக செய்து முடிக்க முடியும். வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் எதிர்பார்த்த வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறலாம். விருச்சக ராசிக்காரர்கள் குருவின் ஏழாம் பார்வையை பெறக்கூடிய அமைப்பை உடையவர்கள். அற்புதங்கள் நிறைய இந்த காலகட்டத்திலே அமையும். குருவின் அருளால் பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயம் முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்கள் படைப்பாற்றல் திறன் மேம்படும். வாழ்க்கை துணையுடன் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். வேலை விஷயத்திலே சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வழி ஏற்படுத்தும். வணிக தொடர்பான சாதகமும் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மகர ராசி. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவின் அமைப்பால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு உள்ளது. உங்களின் கடின உழைப்பு விடாமுயற்சி பலனை பெறுவீர்கள். புதிய வேலை முயற்சிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் சிறப்பாக செய்து முடிக்கவும் பதவி உயர்வு பெறவும் வாய்ப்பு உள்ளது. உங்களது நம்பிக்கை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதனையும் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் இந்த பகுதியிலே 6 அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கலந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டுக் கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகள் புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெறும். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். சாதிக்கும் நாள் இது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் அதிருப்தி அடைவார்கள். கவனம் தேவை. ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனை வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடருவதால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மற்றவர்கள் விஷயத்திலே மூக்கை நுழைக்கவும் கூடாது. இன்று மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. சிவ வழிபாடு உங்களுக்கு சந்திராஷ்ட தீட்சணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராச தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவப்பதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்ய நீங்கள் உங்களுக்கு அந்த சந்திராஷ்ட தினம் கட்டுக்குள் வரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். மற்றபடி குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோர் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். மற்றபடி குடும்பத்தினரும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மருத்துவர் அறிமுகமாக வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். சிலருக்கு மூட்டுகளில் வலி வந்து நீங்கும். பிறருக்கு ஜாமீன் போடாதீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகள் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். அலைச்சல் இருந்தாலும் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். சோதனைகளை கடந்து சாதனைகள் படைக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். சிலருக்கு மூட்டுகளில் வலி வந்து நீங்கும். பிறருக்கு ஜாமீன் போடாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். சோதனையை கடந்து சாதனை படைக்கும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் அறிவு பூர்வமாக முடிவு எடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியில் சோதனை அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவு எடுப்பதை பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பு. இறுதியில் சோதனைகளை அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இறை பக்தியால் எந்த கவலையையும் தாண்டுகின்ற மன உறுதி உங்களுக்கு உண்டாகும். அதனால் கவலை வேண்டாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகள் ஏற்படக்கூடும். பேச்சில் எப்பொழுதும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அலட்சியம் வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். உத்தியோகத்தால் உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகள் ஏற்படக்கூடும். பேச்சில் எப்போதும் நிதானத்தை கடைபிடிங்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் வீடு தேடி வருவார். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். வியாபாரம் ஓரளவு நன்மை தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். தாயாரின் உடல் நிலையிலே கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். முடிந்த வரையில் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவு எடுப்பதை பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியில் சோதனைகள் அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். தாயாரின் உடல் நிலையிலே கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். முடிந்தவரையில் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரும் சுமார்தான். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பு. இறுதியில் சோதனைகள் அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். சிலர் செலவுகளை செய்து வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். சிலருக்கு செலவுகளை செய்து வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலிலே அவ்வப்போது சோர்வு அசதி தென்படும். எனினும் குரு பார்வை சுபமாக இருப்பதால் குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை சிலர் திருப்பி தருவார்கள். ஆடை ஆபரணம் சிலருக்கு சேரும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சி தொடங்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடலில் அவ்வப்போது சோர்வு அசதி தென்படும். எனினும் குரு பார்வை சுபமாய் இருப்பதால் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை சிலருக்கு திருப்பி தருவீர்கள். ஆடை ஆபரணம் சிலருக்கு சேரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சி தொடங்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.